சைவமும் தமிழும் இணைபிரியா ஒன்று. இரண்டினது காலமும் தோற்றமும் யாரும் கண்டறியவில்லை. சைவம் ஒரு மதமோ சாதியோ அல்ல. சைவம் என்றால் செம்மை நெறி. உலகத்தில் பிறந்த அனைவரும் கடைபிடிக்கக்கூடிய பொதுநோக்கு உடையது. சைவம் சிவத்தோடு தொடர்புடையது. சிவ என்னும் சொல் நன்மை, மங்களம் என்னும் பொருள் உடையது. கிறித்து பிறப்பதற்கு 3000 ஆண்டுகளுக்கு முன்பே சிவ வழிபாடு இருந்தது என்று இந்திய புதைப்பொருள் ஆராய்ச்சி கணக்கெடுப்பின் இயக்குனரும் ஆய்வறிஞருமான சர் ஜான் ஹியூபர்ட் மார்ஷல் குறிப்பிட்டுள்ளார். 5000 வருடம் பழமை வாய்ந்த இந்துவெளி நாகரீகம் 200க்கும் மேற்பட்ட ஊர்களையும் 6 பெரிய நகரங்களையும் கொண்டது. முதன் முதலில் சக்கரங்களையும் படகுகளையும் போக்குவரத்துக்கு பயன்படுத்திய ஓர் வளர்ச்சி பெற்ற திராவிடர் நாகரீகமாக திகழ்ந்தது. சிவ வழிபாடும் அங்கே இருந்தது என்று புதைபொருள் ஆய்வு உறுதி செய்தது. மதுரையை மையமாகக் கொண்டு தமிழ் புலவர்கள் சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்தனர். வரலாற்று ஆசிரியர்கள் தமிழ் சங்க காலத்தை 3 வகையாக பிரித்துள்ளனர். முதல் சங்க காலத்து நூல்கள் முற்றிலும் அழிந்து போயின. இரண்டாம் சங்க காலத்து பிற்பகுதியில் கிடைத்த நூல் தொல்காப்பியம். அதில் முருகன், திருமால், இந்திரன், வருணன், காளி போன்ற நில தெய்வங்களை மக்கள் வழிபட்டனர் என்ற செய்தி உள்ளது. இந்த நில தெய்வங்களை கடந்த ஓர் முழுமுதற் கடவுள் ஒருவன் உண்டு. அவன் வினை நீங்கிய தூய அறிவானவன். அவனை வணங்குதல் மூலம் நாம் விதியை வெல்லலாம் என்ற சைவ சித்தாந்த கருத்தை தொல்காப்பியம் தெளிவுபடுத்தியது. மூன்றாம் சங்க காலத்தில் 8 தொகை, 10 பாட்டு, 17 கணக்கு, சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகிய நூல்கள் இடம்பெற்றன. சங்க இலக்கியத்தில் சிவன் என்ற சொல் இடம்பெறவில்லை என்றாலும் ஈசன், ஆலமர் செல்வன், தாழ்சடை பெரியோன், முக்கண்ணான் என்ற சிவபெருமானை குறிக்கும் சொற்களும் சிவபெருமானின் இயல்பும் ஐந்தொழிலும் சங்க இலக்கியத்தில் இடம்பெற்றுள்ளன. பூம்புகார், காஞ்சி, மதுரை போன்ற இடங்களில் கோவில்கள் இருந்ததாக அச்சங்க நூல்கள் தெரிவிக்கின்றன. சேர சோழ பாண்டியர்கள் அப்போதைய தமிழ்நாட்டை ஆண்டு வந்தார்கள். கிபி 100 முதல் கிபி 600 வரை உள்ள காலத்தை வரலாற்று ஆசிரியர்கள் இருண்ட காலம் என குறிப்பிடுகின்றனர். இக்காலத்தில்தான் தமிழ்நாட்டில் பிற மொழியினரான களப்பிரர் புகுந்து ஆண்டனர். இக்கால பகுதியில் சைன மற்றும் பௌத்த சமயங்கள் மெல்ல சிறப்புற்று வளர சைவ சமயத்தின் நெறிகளும் வழிபாட்டு முறைகளும் தடம் புரண்டன. இருண்ட கால பிற்பகுதியில் பல்லவர்களும் பாண்டியர்களும் களப்பிரர்களை வென்று ஆட்சியை கைப்பற்றினார்கள்.
களப்பிரர்களின் ஆட்சி முடிவுக்கு வந்தாலும் அவர்கள் ஆதரித்த சைனமும் பௌத்தமும் வேரூன்றி நின்றன. சைன சமயத்தின் கொல்லாமை கொள்கையும் பௌத்தர்களின் அஹிம்சையும் பல்லவ மற்றும் பாண்டிய மன்னர்களின் கவனத்தை ஈர்த்தன. சமண பௌத்த கொள்கைகள் தமிழ் மக்களிடையே புகுத்தப்பட்டன. திருநீறு அணிந்தவரை கண்டாலோ கேட்டாலோ தீட்டாகிவிடும் என சமண குருமார்கள் கருதினார்கள். இந்த பிரபஞ்சத்தை படைக்கவோ அதனை இயக்கவோ ஓர் கடவுள் தேவையில்லை. பிரபஞ்சம் எப்போதும் உள்ள பொருள், அதன் இயக்கம் இயற்கை என கருதியது சமண மற்றும் பௌத்த கொள்கைகள். மேலும் வினைப்பயன்கள் வினை செய்தவரை தானே வந்தடையும், அதற்கு கடவுள் தேவையில்லை என்ற கோட்பாட்டை தழுவி நின்றது இச்சமயங்கள். ஆனால் சைவம் சடப்பொருளான மாயையை கொண்டு இப்பிரபஞ்சத்தை கடவுள் படைத்தான் என்ற கொள்கை உடையது. அறிவற்ற சடப்பொருளான மாயை தானே இயங்கும் சக்தி இல்லாததால் அதனை இயக்க ஓர் பேராற்றல் வேண்டும். அதுவே கடவுள். அக்கடவுளே நாம் செய்யும் வினைக்கு தகுந்தாற்போல இன்பத் துன்பங்களை ஊட்டுகிறான். அவனை வணங்குதல் மூலம் நாம் நமது விதியை வெல்லலாம் என்கிறது சைவம். பெண்ணாய் பிறந்தவளுக்கு மோட்சம் கிடையாது என்ற சைன கொள்கை, இதோ என் அம்மை வருகிறாள் என்று சிவபெருமான் காரைக்கால் அம்மையாரை வரவேற்ற கூற்றுக்கு புறம்பானது என்று சைவ மக்கள் கலங்கினர். பெண் சமத்துவத்தை அர்த்தநாரியாக விளக்கியவன் சிவபெருமான் என்பது சைவ கோட்பாடு. கடவுள் இப்பிரபஞ்சத்தை படைக்கவில்லை, இயக்கவும் இல்லை என்ற சைன பௌத்த கோட்பாடுகள் தொடருமானால் இறைவனுக்கு நன்றி செலுத்தவோ வணங்கவோ தேவையற்றதாகிவிடுகிறது. மக்கள் நாளடைவில் கடவுளை மறந்து விடுவார்கள். கோயில்களும் பராமரிப்பு இன்றி அழிந்து போகும் என்று சைவ மக்கள் அச்சமுற்றனர். இவர்களது அச்சத்தை போக்க வல்லவர் யார்? சைவத்தை மீண்டும் நிலைநாட்ட வந்தவர் யார்?